ஒரு முன்னெடிஞ்சால் தான் ஒரு வகையின் அடிப்படையில் ஒரு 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 மாயக் கருத்து ஒரு மாயக் கருத்தை வந்து இன்றைக்கி வந்து மீண்டும் என்ற திட்டமிட்டு பேலண்ட் பேரக்டா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு அது கிடைக்காத வசனம் வந்து இன்றைக்கி வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க அதனால வந்து அது எந்த வந்து உண்மை இல்லை அதனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்ன இன்னைக்கு ஆர் அரசுலா தொண்டர பொதுமக்கள் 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 விரோதமான அந்த செயலுக்கு கட்சி தொண்டர்கள் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் செய்த அப்படிப்பட்ட ஒரு ஒரு துரோகம் செய்து அனைத்து அண்ணாதுரா முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குறித்த அட்டைகள் அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும் வந்து வந்து இது பிளே டயலாக் டைரக்ஷன் என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாய ஏற்படுத்திருக்காங்க அது வந்து மாயை தான் இருக்குறாரு துரோகத்தை மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு பதவியில இருந்து விலகணும் அப்படின்ற இப்போ தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு அதிமுக பொதுச்செயலா வச்சுட்டு இருக்கா இல்ல அதுதான் சொல்றது ஓபிஎஸ்ங்க ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவர் சொல்லுங்க அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர் அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க அம்மாவால் அறிமுகப்படுத்தப்படல இன்னைக்கு அந்த நீ பேசு இருக்கட்டும் அதே போல நானா இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளங்கன்ற காட்டுனது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அண்ணா திமுக பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார் ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவால அடையாளம் காட்டப்பட்டது டிடிவிலனா ஓபிஎஸ் கிடையாதுல டிடிவி வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு அதே புதுச்சு என்ன சொன்னாரு ஆரம்பத்துல எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது நாங்க என்ன இது போடி போடி சட்டமன்ற தொகுதி போடி சட்டமன்ற தொகுதியில அன்றைக்கு திருமதி வென்னியா ஜானகம்மாவுடைய அணியின் சாரில் வந்து வெணிராட நிர்மலா நிற்கிறாங்க அது வெநிராட நிர்மலா நிற்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜெண்டாக இருந்தவரை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அன்னைக்கு அன்றைக்கி என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்ந்துச்சா இல்லை அம்மா அரசியல் கொண்டிருந்தனால டிவி நிற்கும் போது தான் தெரியும் அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு ஏன்னா அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் உழந்தும் உண்மையிலேயும் பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கும் சரி ஒரு ஒரு கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால் வளர்த்தோம்னம்மா கட்சியால் நம்ம கட்சி தான் நமக்கு அடிப்படையில் ஒரு கட்சி ஆஃபீஸே போய் அடிச்சு ஓடிக்கலாமா சொல்லுங்க நாங்களாம் அது கோயில வளர்ந்த ஒரு இது குரட்சி எஃப்சிஆர் மாளிகை அதை போய் இடிச்சு அடித்து ஓடிச்சு கொள்ளு டாக்குமெண்ட்டை ஓடிச்சு கோர்ட்டில் கேஸை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு குழப்பை ஏற்படுத்தி அதனால ஒரு ஆதாயம் தேடுக்கின்ற வகை ஆதாயம் தேட முடியுமா அந்த அந்த வகையில் தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடு ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசமும் எதுவுமே கிடையாது அப்படி பண்ணுறவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் என்னையும் எடுபட போகுது அதுதான் அது அவங்க கட்சியிலே இல்லையே கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்

ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலைமை தான் இருக்க அப்படி இருக்க ஒரு ஒரு முழுப்பு சிந்திக்கா சோத்துற மாதிரி என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க ஒரு டிடிவியோ அதை யாருமே இல்லையா ரெண்டாவது கோடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து பொதுச்சாரோட தலைமையை அதிமுக இன்னைக்கு வராங்க

உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதான் இன்னைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பா இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் அதான் சிபிஐ கேட்டிருக்காரு அதை அதை எங்களுடைய கூட்டணியில இருந்த திமுக தலைவரும் அதெல்லாம் கேட்டிருக்காங்க பொதுமக்களும் கேட்டிருக்காங்க ஏன் சிபிஐ விஷய தோண்டி தானே சரி இன்னைக்கு மக்கள் கேட்குற கேள்வி நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ஒரு கொலையாளியில புடிச்சாங்க கொலையாளிகளை புடிச்சுதான் சொல்றாங்க இவங்க ஆனா சிசிடிவி கேமரா இதுவரை எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க இல்லை சரி ஒரு பேரும் இப்போ கூட அந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த ரெண்டு பேரையும் வந்து அடையாளம் காட்டில பேரேடுதான் நடத்திருக்காங்களா அடையாளம் காட்டில பெரியதா நடத்தியிருக்காங்களா இது நடத்தலையே அதனால சில ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது சரி அந்த வகையில் இந்த சந்தேகத்தை புதுசாக போனப்போ கூட வந்து ராம்ஷாங் உடைய மனைந்த ஆம்சாங்குடைய மனதையும் வந்து கேட்டது சிபிஐ பிரிக்கை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னா அதனால

அந்த நேரம் பார்த்து உடனே தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் இத்தனாயிரம் லிட்டர் நாங்கள் ஊரில் அழிச்சோம் நடக்குது நேற்று கூட சங்கம் விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடத்துற இடத்துலயே எலெக்ஷன் நடத்த இடத்துலயே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கலாச்சார பிடிச்சி முன்னியம் பார்க்க மருத்துவமனையில் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்டம் யாரும் வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சு வந்து யாருமே பொருத்தா இல்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குதான் ஒரு சந்தேகம் ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்குதான் சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குதான் சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னன்னு தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி இன்னொன்று ஒரு சட்ட ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசு பொறுப்பை ஆனா இந்த ரெண்டு விஷயத்திலையும் அரசு தோல்வி அடிப்படை கட்டமைப்பு வசதியை தோல்வி சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது தோல்வி இப்படி இருக்கும் போது எப்படி ஒரு ஒரு நாட்டுல முதலமைச்சருக்கு சொல்ல முடியும் எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் இல்ல அரசு இல்ல ஏதோ ஒரு நடந்துட்டு இன்னைக்கு பொதுமக்கள் தங்களை தாங்களை காப்பாத்திட்டு போட்டா அதான் சிறந்த பாஜக மாநில தலைவர்

சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டில் எனக்கு உங்க கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த அண்ணாமலை என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்லப்படுத்திருக்காங்க ஏறி போச்சு